சினிமாவை நேசிக்கும் நேச நெஞ்சங்களுக்கு சினிமா கொட்டகையின் அன்பான வணக்கம். 1937ஆம் ஆண்டு வெளியான திரைப்பட வரிசையில் இப்போது நாம் காண இருக்கும் திரைப்படம் கௌசல்யா பரிணயம் என்ற திரைப்படமாகும். இப்படத்தை இயக்குநர்களின் தந்தை என்று போற்றப்படும் கே. சுப்பிரமணியம் அவர்கள் புதிதாக தனது மெட்ராஸ் யுனைடெட் ஆர்டிஸ்ட் கார்ப்பரேஷன் என்ற பட நிறுவனத்தின் சார்பாக ஒரு நகைச்சுவை படத்தை எடுக்க திட்டமிட்டு இருந்த வேளையில் 2 வருடங்களுக்கு முன்பு, அதாவது 1935ஆம் ஆண்டு வெளியான கௌசல்யா என்ற படத்தின் இயக்குனர் CSV Iyer என்பவரை சந்திக்கும் பொழுது அவர் இயக்கிய கௌசல்யா படத்தின் இறுதி பகுதியை படமாக்க முடியுமா என்ற வேண்டுகோளை கே. பாலசுப்பிரமணியத்திடம் வைத்தார். கதையை கேட்ட கே. சுப்பிரமணியம் அவர்கள் மறுக்க முடியாமல் தான் எடுக்கும் நகைச்சுவை படத்தினை தள்ளி வைத்துவிட்டு CSV ஐயரின் கதையை படமாக்கச் சொன்னதுடன் அவரின் விருப்பப்படியே நடிகர்களை வைத்து கொள்ளவும் சொன்னார். உடனே CSV Iyer தனது கௌசல்யாவில் நடித்த நடிகர்களை வைத்தே இரண்டாவது பாகமாக இந்த கௌசல்யா பரிணயம் என்ற படத்தை எடுத்தார். இப்படத்தின் கதை சுருக்கம் என்னவென்றால், இந்து மத இதிகாசமான ராமாயணத்தில் வரும் ராமரின் தாயார் கௌசல்யா பிறப்பு வளர்ப்பை முதல் பாகத்திலும், இந்த கௌசல்யா பரிணயம் படத்தில் கௌசல்யாவின் திருமணம் மற்றும் அதற்கு வழிவகுக்கும் நிகழ்வுகளையும் சித்தரிக்கும் கதையாக இப்படத்தை எடுத்திருந்தார். படத்தின் முடிவாக கௌசல்யா தசரதனை மணப்பதாக முடித்திருந்தார். படத்தினை பார்த்த சுப்பிரமணியம் இந்த படத்தில் நகைச்சுவை காட்சிகளை சேர்த்தால் நன்றாக இருக்கும் என்று யோசித்தவர் உடனே மிஸ்டர் அம்மாஞ்சி என்ற நகைச்சுவை படத்தினை எடுத்தார். அதில் ஜி. பட்டு ஐயர் என்பவரையும் தன் மனைவி SD சுப்புலட்சுமியையும் நடிக்க வைத்து விரைவாக படத்தினை எடுத்து இந்த படத்துடன் இணைத்தார். இந்த திரைப்படத்தின் சுவரொட்டிகளில் கௌசல்யா பரிணயம் மிஸ்டர் அம்மாஞ்சி என்று ஒட்டப்பட்டது. முதல் பாதி படம், அதாவது இடைவேளை வரை கௌசல்யா பரிணயமும், இடைவேளைக்கு பின்பு இன்னொரு படமான மிஸ்டர் அம்மாஞ்சி திரைப்படமும் திரையிடப்பட்டது. இந்த நகைச்சுவை படம் சமூக படம் என்பதால் ரசிகர்களின் கூட்டம் அலைமோதியது. இந்த படத்தின் மூலம் ஜி. பட்டு ஐயர் அம்மாஞ்சி பட்டு ஐயர் என்று ரசிகர்களால் கொண்டாடப்பட்டார். தமிழ் சினிமாவில் முதல் பாதி புராண படமாகவும் இரண்டாம் பாதி சமூக படமாகவும் இணைந்து ஒரே படமாக வெளிவந்த முதல் படம் கௌசல்யா பரிணயம் என்ற படம்தான். இந்த பெருமையை நமக்கு பெற்றுத்தந்தவர் இயக்குனர் தந்தை கே. சுப்பிரமணியம் அவர்கள்தான். இனி அடுத்த வீடியோவில் இதே 1937ஆம் ஆண்டு வெளியான கிருஷ்ண துலாபாரம் என்ற படத்தினை பற்றி பார்ப்போம். என் அன்பான நேயர் சொந்தங்களே, அனைத்து வீடியோக்களையும் பார்த்து அறிந்து கொள்ளுங்கள் என்று அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.